வணக்கம் நண்பர்களே, உங்கள் மகிழ்ச்சி மற்றவர்களை சார்ந்து உள்ளதா? நீங்கள் அப்படி இருக்கும்போது மற்றவர்கள் உங்களை சரியாக நடத்தவில்லை என்றால் உங்கள் மகிழ்ச்சியும் நிம்மதியும் கெட்டுவிடும். உங்கள் மகிழ்ச்சிக்காக மற்றவர்களை சார்ந்து இருக்காமல் உங்களுக்குள்ளே ஆழ்ந்த அமைதியை எப்படி தேடிக்கொள்வது என்பதை இந்த வீடியோவில் புத்தரின் வழிமுறைகள் மூலம் நீங்கள் எப்படி மகிழ்ச்சியாக வாழ்வது, தனக்குள்ளேயே எப்படி மகிழ்ச்சியை அறுவடை செய்வது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். நம்பர் 1, உங்கள் வாழ்க்கை மீது நீங்களே பொறுப்பெடுத்துக் கொள்வது. நாம் நம்முடைய மகிழ்ச்சிக்காக மற்றவர்களை சார்ந்து இருக்கும்போது நமது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தும் அதிகாரத்தை மற்றவர்களிடம் கொடுத்து விடுகிறோம். காற்றில் இலை அசைவது போல மற்றவர்களின் செயல்களுக்கு ஏற்ப நமது மகிழ்ச்சி இருக்கும். பல சமயங்களில் நாம் நினைத்தவாறு மற்றவர்கள் நடந்து கொள்ளாவிட்டால் நம் மகிழ்ச்சி கெட்டு துக்கத்தில் ஆழும் நிலை ஏற்படும். அத்தகைய சூழலில் நம்மை மன வருத்தமும் கோபமும் ஆட்கொள்ளும். உண்மையில் நாம் தான் அதற்கு காரணம். ஏனென்றால் நமது உணர்ச்சிகளின் ஆளுமையை மற்றவர்களிடம் கொடுத்தது நாம் தான். நமக்கு நாமே பொறுப்பெடுப்பது என்பது நம்மை நாமே தலைமை தாங்குவது போன்றது. நம்மை நாமே ஊக்கப்படுத்திக் கொண்டு வாழ்க்கையை வாழ்வது. உங்கள் எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளை தேர்ந்தெடுக்கும் சக்தி உங்களிடம் உள்ளது என்று நம்புங்கள். நாம் சூழல் கைதிகள் இல்லை என்பதை உணருங்கள். நாம் இங்கே மற்றவர்களிடம் இருந்து உங்களை தனிமைப்படுத்திக் கொள்ளவோ புறக்கணிக்கவோ கூறவில்லை. புத்த மதத்தில் உறவுகள் மற்றும் சூழலுடைய முக்கியத்துவம் கூறப்பட்டுள்ளது. அது தன்னை சார்ந்திருத்தல் பற்றியும் முக்கியமாக கூறுகிறது. புத்தர் கூறுகிறார், யாரும் உன்னை காப்பாற்றப் போவதில்லை உன்னை தவிர. நாமே தான் நமது வாழ்க்கை பயணத்தை நடக்க வேண்டும். நமக்கு நாமே தலைவனாக எப்படி இருப்பது? மைண்ட்ஃபுல்னஸ் ஒரு சிறந்த பயிற்சி. அதன் மூலம் நமது எண்ணம் மற்றும் உணர்ச்சிகளை எந்த ஒரு நிபந்தனையும் இன்றி கண்காணிக்க முடியும். அது நம்மை எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தீர்மானிக்க மிக உதவியாக இருக்கும். அது மற்றவர்கள் நம்மை சரிபார்க்க வேண்டும், புகழ வேண்டும் என்னும் சார்புத்தன்மையை நீக்கி நம்மை நாமே ஆளும் சுதந்திரத்தை தரும். நம்மை நாமே பணிவுடனும் பாசத்துடனும் நடத்தி கொள்ள வேண்டும். நம்முடைய வலிமை மற்றும் வலிமையின்மைகளை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதன் மூலம் நாம் நம் மீது உள்ள வெறுப்புகளை விடுத்து நம்மை நாமே காதலித்து நம்பும் நிலை உருவாகும்.
உங்கள் உள் வலிமையே வாழ்க்கையின் கடினமான சூழலையும் கடந்து வரும் பலத்தை தரவல்லது. நமக்குள் உள்ள தன்னம்பிக்கையே மற்றவர்களை சார்ந்திருக்காமல் நம்மை நாமே வழிநடத்த வழிவகுக்கும். நம்மை சுற்றி நாம் வகுத்து கொள்ளும் எல்லைகளே நம்மை மற்றவர்களை சார்ந்திருக்க செய்கிறது. நாம் எல்லைகளை விரிவுபடுத்தினால் அது நம்மை யாருடனும் சார்ந்திருக்காமல் சுதந்திரமான மனிதராக மாற்றும். பாடம் 2. உன்னை நீயே புரிந்து கொள். புத்த மதத்தில் தன்னைத்தானே புரிந்து கொள்வது என்பது ஒரு முக்கியமான படி. நாம் நமக்கென சிறிது நேரம் ஒதுக்கி தியானம் செய்ய வேண்டும். அதன் மூலம் நமது எண்ணம் மற்றும் செயல்களை கண்காணிக்க முடியும். அதன் மூலம் நாம் உணர்ச்சி ரீதியாக சார்ந்து இருக்கிறோமா என்பதை அறிந்து அதிலிருந்து விடுபட என்ன செய்ய வேண்டும் என்று நமக்கு தெரியும். புத்த மதத்தில் நமக்கு நாமே உண்மையாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்கள். நம்மை நாமே தெரிந்து கொள்வது என்பது நம் எண்ணம், உணர்ச்சி மற்றும் செயல்களை புரிந்து கொள்வது. அதாவது நம் வலிமை மற்றும் வலிமையின்மையை புரிந்து கொள்வது. இதன் மூலம் நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். நாம் தியானம் செய்வது மூலம் நம்மை நாமே புரிந்து கொள்ளும் ஆற்றலை பெறுகிறோம். அது நம் மனதை அமைதிப்படுத்தி நம்மை நிகழ்காலத்திலே கவனம் செலுத்த உதவுகிறது. நம் எண்ணம் மற்றும் உணர்ச்சிகளை அப்படியே கவனித்து எதிர்மறை எண்ணங்களை இருந்து நம்மை விலக்கி வைக்க மிகவும் உதவுகிறது. அது நம்மை நாமே மாற்றிக்கொள்ள வழிவகுக்கிறது. எண்ணங்களை எழுதி வைக்கும் முறை மிகவும் சக்தி வாய்ந்த முறையாகும். அது நம்மை நாமே பரிசீலிக்க மிகவும் உதவியாக இருக்கும். நம்மை நாமே புரிந்து கொள்வது என்பது ஒரு பயணம்தான், இலக்கு அல்ல. அதனால் அதை நாம் வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்க வேண்டும். நம்மை நாமே புரிந்து கொண்டால் நம்மை நாம் ஆள்வது மிகவும் எளிதாகிவிடும். நம்மீது நமக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அது உங்கள் மகிழ்ச்சிக்காக மற்றவர்களை சார்ந்திருப்பதை தவிர்க்கும். உங்கள் உள் அமைதியின் மூலமே உங்கள் மகிழ்ச்சியை உருவாக்கும் நிலை ஏற்படும். மூன்றாவது பாடம், உங்களை மாற்றிக்கொள்ள முடிவெடுங்கள். நீங்கள் உங்கள் மகிழ்ச்சிக்காக எதை சார்ந்திருக்கிறீர்கள் என்று முதலில் கண்டுபிடியுங்கள். அது மிகவும் கடினமான வேலைதான். அதை தெரிந்து கொண்டால்தான் நமது சார்ந்திருக்கும் தன்மையின் மூலக்கூற்றை நாம் அறிந்து கொள்ள முடியும். அதை தெரிந்து கொண்ட பின்னே நாம் ஏன் மற்றவர்களை சார்ந்து இருக்கிறோம் என்று ஆராய்ந்து அதிலிருந்து வெளிவர முடியும். நம் சிந்தனை, செயல் மற்றும் உணர்ச்சிகளை கண்காணிப்பதன் மூலம் நமக்குள் தெளிவு பிறக்கும். நாம் இதுவரை நமது மகிழ்ச்சிக்கு மற்றவர்கள் தான் காரணம் என்று நம்பிக்கையை வைத்திருக்கிறோம். அதை முதலில் நாம் மாற்றி அமைக்க வேண்டும் என்றும் எண்ணத்தை மனதில் தெளிவாக குறிப்பாகவும் வைக்க வேண்டும். வலுவான குறிக்கோளை நிர்ணயிக்க வேண்டும். அது நம்மை ஒரு விஷயத்தில் நமது முழு கவனத்தையும் செலுத்த உதவியாக இருக்கும். மாற்றம் கடினமானதாக முதலில் தோன்றும். ஆனால் சிறுக சிறுக நாம் செய்யும் செயல்கள் அந்த மாற்றத்தை கொண்டு வரும். அந்த முறையில் நாம் நமது முன்னேற்றத்தை கண்காணித்து கொண்டே இருக்க வேண்டும். நமது சிறு சிறு வெற்றிகளையும் கொண்டாட வேண்டும். அதுதான் உன் ஈடுபாட்டிற்கு கிடைத்த பரிசு. தெளிவான நோக்கம் என்பது உண்மையான மற்றும் உங்களுக்கு பிடித்த ஆசையாக இருக்க வேண்டும். அது உங்களை மற்றவரை சார்ந்திருக்கும் தன்மையிலிருந்து மீட்டு தன்னிச்சையாக செயல்பட உதவும். நான்காவது பாடம், உன்னை கவனித்துக் கொள்ள முக்கியத்துவம் கொடு. தன்னைத்தானே கவனித்துக் கொள்வது என்பது சுயநலமான ஒன்றல்ல. அது நமது உணர்வு ரீதியான முன்னேற்றத்திற்கும் மிகவும் முக்கியமானது. மற்றவர்களை அன்பாக நடத்துவது போல நம்மையும் நாமே அன்பாக நடத்தி கொள்ள வேண்டும். அப்படி செய்யும்போது நமது உணர்வுகளை கையாள்வது மிகவும் சுலபம் மற்றும் நம் மன அழுத்தத்தை அது வெகுவாக குறைக்கிறது. மற்றவர்களை சார்ந்திருக்கும் தன்மையையும் அது குறைக்கிறது. நமது உணர்வுகளையும் நாம் நம்மை சரியாக பார்த்து கொள்ளும் போது வளரும். நமது உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் நமது மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். அது நல்ல ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு போதுமான அளவு உறங்கும் போது நமக்கு ஆரோக்கியம் அதிகரிக்கும். சாப்பிடும்போது ரசித்து ருசித்து சாப்பிட வேண்டும். அப்படி செய்யும் போது உணவை ஜீர்ணிக்க உடல் சுலபமாக இயங்கும். உடற்பயிற்சி செய்வதும் ஒரு முக்கியமான பயிற்சி. ஓய்வு என்பது தூங்குவது மட்டுமல்ல. அமைதியாக அமர்ந்து மேகங்களை கவனிப்பது, நதியில் தண்ணீர் செல்வதை கவனிப்பது போன்ற மன அமைதி தரும் செயல்களாகவும் இருக்கலாம். ஓய்வு என்பது நமது உடலையும் மனதையும் சக்தி ஏற்றும் ஒரு பயிற்சிதான். நம்மை நாமே அன்பாக நடத்தி கொள்ள வேண்டும்.
இந்த உலகில் உங்களை அதிகம் நேசிப்பவர் உங்களைத் தவிர வேறு ஒருவரும் இல்லை. அதனால் உங்களை நீங்கள் நன்றாக பார்த்து கொள்ளவும். ஐந்தாவது பாடம், தனிமையை கொண்டாடுங்கள். தனிமை என்பது தனித்து விடப்படுவது அல்ல. அது நம்மை நாமே உணர்ந்து உயர்வை நோக்கி செல்ல ஒரு வாய்ப்பு தான். நம்மை நாமே கொண்டாட பழகிக்கொண்டால் நாம் மற்றவர்களை சார்ந்திருப்பது குறையும். 1000 மெழுகுவர்த்தியை ஒரு மெழுகுவர்த்தி ஏற்ற உதவலாம். அதனால் இந்த ஒரு மெழுகுவர்த்தியின் வாழ்நாள் குறைவதில்லை. தனிமை என்பது நமது உணர்வுகள், எண்ணங்கள் மற்றும் செயல்களை கண்காணித்து நம்மை நாமே புரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பாக இருக்கும். buddha கூறுகிறார், தனக்குள் ஒருவன் அமைதியாய் இல்லாவிட்டால் இந்த உலகத்தில் மற்றவர்களிடம் அமைதியை எதிர்பார்க்க முடியாது என்று. இதனால் உங்களை இந்த சமூகத்திலிருந்து தனித்து வைத்து கொள்ள கூறவில்லை, மாறாக ஒரு சமநிலை ஏற்படுத்த கூறுகிறோம். அதாவது சமூக வாழ்க்கைக்கும் உங்கள் உள் வாழ்க்கைக்கும் இடையே ஒரு சமநிலை ஏற்பட வேண்டும். தனிமையில் இருக்கும்போது உங்களுக்கு பிடித்த படம் வரைவது, பாட்டு பாடுவது, நடைப்பயிற்சி செய்வது போன்ற செயல்களில் ஈடுபடலாம். அது உங்கள் மனதை அமைதிப்படுத்தி உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கும். பாடம் 6, உங்களை நீங்கள் உயர்வாக நினைத்து கொள்ளுங்கள். அப்படி செய்வதால் உங்கள் மனது மற்றவர்களை சார்ந்து இருக்கும் தன்மையை சிறிது சிறிதாக குறைக்கும். உங்களை நீங்கள் மற்றவருடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது உங்களுக்குள் தாழ்வு மனப்பான்மைதான் ஏற்படும். அதுவே உங்கள் துயரத்திற்கு காரணமாக அமையும். நாம் நமது பாதையில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டும். நம்முடைய தவறுக்காக நம்மை நாமே வருத்தி கொள்ளாமல் நம்மை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். நன்றி உணர்வு பழக்கம் என்பது ஒரு முக்கியமான பழக்கம். நமக்கு கிடைத்திருக்கும் சின்ன சின்ன விஷயங்களுக்காக நன்றி உணர்வுடன் இருக்க பழகுங்கள். அப்படி செய்யும்போது நாம் நமது தவறுகளில் நாம் கவனம் செலுத்துவது குறைந்து நமது பலத்தில் கவனம் செலுத்துவோம். அது நம்மை பற்றி நாமே உயர்வாக நினைக்கும் தன்மையை உருவாக்கும். நமது உடலே நமது கோவில். அதை நன்றாக பராமரிக்க வேண்டும். நம்மை சுற்றி நல்ல மனிதர்கள் இருக்க வேண்டும். அதற்காக நாம் நல்ல எண்ணங்களை வளர்த்து கொண்டு நம்மை உயர்வாக எண்ண வேண்டும். அப்படி செய்தால் நாம் மற்றவர்களை சார்ந்திருக்கும் தன்மை குறையும். ஏழாவது பாடம், ஒரு குறிக்கோளை உருவாக்கு, அதை அடைய முயற்சி செய். நாம் குறிக்கோளை உருவாக்கும் போது நமது வாழ்க்கை எதை நோக்கி நகர வேண்டும் என்பதை நாம் நிர்ணயிக்கிறோம். நாம் வாழ்வதற்காக ஒரு அர்த்தத்தை ஏற்படுத்துகிறோம். நமது சக்தியையும் கவனத்தையும் எந்த ஒரு குறிக்கோளுக்காக செலவிட வேண்டும். அது நம்மை மற்றவரை சார்ந்திருக்காமல் ஒரு சுதந்திரத்தை உருவாக்கும். நம்மால் முடியாத ஒரு குறிக்கோளை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது.
நாம் நம் மனதை ஆராய்ந்து எண்ணங்களை கண்காணித்து நம்மால் அடைய முடிந்த ஒரு விஷயத்தையே எடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் நம்மை நாமே தாழ்த்தி கொள்ளாமல் முயற்சி செய்து வெற்றி அடைய முடியும். அது மற்றவர் பாராட்டுக்காக இல்லாமல் நம்மை நாமே அறிந்து வளர்த்து கொள்ள இருக்க வேண்டும். அந்த உங்கள் குறிக்கோளை சிறு சிறு பகுதிகளாக பிரித்து அதை அடையும் முயற்சியில் ஈடுபட வேண்டும். அப்பொழுதுதான் அதை அடையும் போது நமக்குள் மகிழ்ச்சி ஏற்படும். சிறு சிறு வெற்றிகளையும் கொண்டாடுங்கள். ஏனென்றால் பல சிறு வெற்றியின் தொகுப்புதான் ஒரு மாபெரும் வெற்றி. நண்பர்களே, மேற்கூறிய வழிமுறைகளை கடைபிடித்து உங்கள் மகிழ்ச்சிக்காக மற்றவர்களை மட்டுமே சார்ந்திராமல் உங்களை சார்ந்து இருக்குமாறு மாற்றுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.